வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். மதிமா யூடியூப் சேனல்
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
தோல்வியை எதிரிக்கு பரிசளித்தே பழகியவன் நான்.
நாவை அடக்கு, நான் உன் தலைவன்.
உங்கள் நடத்தை அப்படி இல்லை.
உயிர் மீது உனக்கு ஆசை இல்லையா?
இதே கேள்வியை நானும் கேட்கலாமா? சினங்கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும்.
என்ன அவமானப்படுத்துறதா யாராவது நினைச்சா அவங்க தன்னைத்தானே ஏமாத்திக்கிறாங்கன்னு அர்த்தம்.
என் கேள்விக்கு பதிலை தரட்டும் நேர்மை திறம் இருந்தால். நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தால்.
ஒரு தடவை இல்லை, 100 தடவைகள். இன்னைக்கு முழுவதும் நின்றுட்டு கெஞ்சு கூத்தாடு மிரட்டி பாரு, கொடுக்கவே மாட்டேன்.
ஏய், நீ அதிகமா பேசுற.
நீங்க என்ன பேச வைக்கிறீங்க, நான் பேசுறேன். இதுவரையும் நீங்க ஏமாந்து இருந்தீங்க, இனிமே ஏமாறாதீங்க. இன்னையில இந்த முடிவுக்கு வாங்க. இனிமே உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
எனக்கு உரிமை இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு நீ யார்?
நானா அவங்கள ஒருத்தன், அவங்க சுகதுக்கவங்கள முழுக்க முழுக்க பங்கு கொள்றவன். இந்த பாருங்க, இன்னைக்கு நான் ஏற்படுத்திருக்க உரிமை பிரச்சனை என் வெளியேற்றால் மட்டும் தீர்ந்துடாது. இது சிறு கதை இல்லை, தொடர் கதை. இன்னைக்கு நான் கேட்ட கேள்வியை நாளைக்கு 10 பேர் கேட்பாங்க. 10 100 ஆகும், 100 1000 ஆகும், 1000 லட்சம் ஆகும். அந்த லட்சக்கணக்கான குரல்கள் ஒரே சமயத்தில் ஒலிக்கும் போது அந்த அதிர்ச்சி உங்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஆஹா, அப்படியெல்லாம் அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வராதீங்க. என்னால உங்களுக்கு அந்த துன்பம் வேண்டாம். தயவு செய்து நீங்க எல்லாம் போங்க.
நல்லா இருக்கு தம்பி நியாயம். நீ எங்கள்ல ஒருத்தனா எங்க வீட்டு பிள்ளையா இருக்க. உனக்கு வர்ற மான அவமானம் எங்களுக்கு இல்லையா?
உங்க வர்க்கத்தை ஒழிக்க உங்களையே கருவியா பயன்படுத்துறாங்களே இந்த ஏகபோக முதலாளிகள். அதை பார்த்து நீங்க வெட்கப்பட வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம். அதே நேரத்துல இங்க எத்தனை நெஞ்சங்கள் எரியும் தெரியுமா? இவங்க எல்லாம் யாரு? உங்க உடன் பிறந்த ரத்தத்தின் ரத்தம். அவங்களுக்கு நீங்க துரோகம் செய்யலாமா? உங்க இனத்துக்கு நீங்களே சமாதி கட்டலாமா? யோசிச்சு பாருங்க. அச்சடிச்ச காயத்தோட மதிப்பை பார்த்தீங்களா? பணத்தால் எதையும் சாதிக்க முடியும்னு சொன்னீங்களே, இப்ப புரிஞ்சுட்டீங்களா? இது உங்களுக்கு ஆரம்ப பாடம். இனி இப்படி நிறைய நீங்க படிக்க வேண்டியிருக்கு, அதுவும் எங்கிட்டே படிக்க வேண்டியிருக்கு. தயாராயிருங்க. இந்த பாருங்க, எனக்கு சோப்பாட பாக்குறீங்க, அது என்கிட்ட நடக்காது. எதுக்காக எனக்கு கூப்பிட்டீங்களோ அதை உடனே சொல்லுங்க. உங்க கூட்டு கொள்ளையில எனக்கு பங்கா?
பங்கு இல்ல,
அப்போ லஞ்சமா?
அப்படி சொல்லப்படாது, அன்பளிப்பு.
அன்பளிப்பு, அன்பளிப்பா. இந்த பெயரை வச்சு தான் இன்னைக்கு நாட்டையே சில பேர் குட்டிச்சுவராக்கிட்டாங்க. மற்றவங்களுடைய அயோக்கியத்தனத்துக்கு உடந்தையாக இருக்கிற பழக்கம் எனக்கு என்னைக்குமே கிடையாது. அதனால தான் ஏழைங்க என்ன நம்புறாங்க, எளியவங்க என்ன நம்புறாங்க, நாட்டில் உள்ள நல்லவங்கெல்லாம் என்ன நம்புறாங்க.
குமரா, நீ ரொம்ப பேசுற.
உங்களுக்கு புரியறதுக்காக தான் பேசுறேன். இவ்வளவு பேசி உங்களுக்கு புரியலன்னா சட்டம் உங்களை புரிய வைக்கும். அப்ப சந்திக்கிறேன். அவசரப்பட்டு நான் எந்த முடிவும் எடுக்க விரும்பல. என் நம்பி இருக்கிற ஏழைகளோட வாழ்வு செழிக்கணும், என் லட்சியம் நிறைவேறணும். இவங்க பணத்தை கொடுக்க மரியாதையை நல்லவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு அன்னைக்கே சொல்ல. ஒருத்தங்கிட்ட கேவலம் பணம் மட்டும் இருந்துட்டா அவன் காலில் விழுவாங்க, பாத பூஜை பண்ணுவாங்க, அயோக்கியனா இருந்தா கூட ஆர்த்தி எடுப்பாங்க. இது தன்மானமே இல்லாத கூட்டம். கையிருக்கு அடிச்சுட்டாரு, கண்ணம் இருக்கு வாங்கிக்குவாரு.
அவருடைய மூச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்காம நான் விட போறதில்லை.
வீரர்கள் பேச வேண்டிய வசனத்தை ஏதோ ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு பேசுறீங்க. பாவம், உங்களுடைய கோமாளித்தனத்துக்காக நான் ரொம்ப பரிதாபப்படுறேன். கையில கத்தியை பிடிச்ச உடனே வீரனாக முடியாது மிஸ்டர். எந்த வகையில என்னோட மோத நினைச்சாலும் நான் அதை சந்திக்க தயார். நான் போறதுக்கு முன்னாடி கடைசியா உங்களுக்கு ஒன்று சொல்லிட்டு போறேன். ஆணவம் அகந்தி உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் நீங்க அனுபவிக்கிற இந்த வாழ்வு, நீங்க சேர்த்து வச்சிருக்க சொத்து, தங்கம், வைரம் எதுவுமே உங்களை காப்பாத்தாது. பணம் இருந்தா தான் அந்தஸ்து கிடைக்கும் நீங்க நினைச்சா அது உங்க முட்டாள்தனம். இதை நீங்க சீக்கிரம் உணர போறீங்க. நான் வரேன். உங்க தேச விரோத செயலுக்கு முடிவு கட்ட வேண்டிய என்னுடைய கடமை. இந்த வேட்டை இதோட நிக்காது, இன்னமும் தொடரும்னு சொல்லுங்க.
நம்ம கூட்டத்துக்கே ஒரு நல்ல வழியை காட்டி கரை சேர்த்தீங்க. உங்களை நாங்க மறக்க முடியாது. நீங்க நல்லா இருக்கணும்.
ஏழைகளின் தோழர் குமரன், பாட்டாளியின் நண்பர் குமரன், நியாயத்துக்கு குரல் கொடுத்த குமரன், எங்கள் தலைவர் குமரன்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
I like.